உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய மூன்றாம் பாவாதிபதியும் உங்களது லாப பத்தாம் வீட்டிற்கு அதிபதி, அதாவது அந்த பத்தாம் வீட்டிற்கு அதிபதி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். அப்போது ஒன்பதாம் வீட்டில் நிற்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் குரு பார்வையில் நிற்கிறார். இவர் உங்களது பத்தாம் வீட்டிற்கு அதிபதி. அப்போது ஒன்று தொழில் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு குரு பார்வை அந்த இடத்திற்கு அதிபதியை பார்க்கிறார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் பாவாதிபதியையும் இந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்போ இந்த அமைவுகளில் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்ன? இந்த காலகட்டங்களில் புதன் உச்சம் பிளஸ் ஆட்சி அடைஞ்சு சூரியனுடன் இணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அந்த பார்வை விழக்கூடிய இடம் சனி பகவான் டைரக்டாக நூற்றி எண்பது டிகிரியில் இருவரும் பார்க்கக்கூடிய தருணம். அப்போ மாபெரும் மாற்றங்கள் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக கும்பராசி அன்பர்களுக்கு உருவாகுது. ஏன் இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, ஆல்ரெடி ஏழரை சனி தொடங்கினதிலிருந்து ஜென்மச்சனியை கடந்து இன்னைக்கு உங்களுக்கு பாதச்சனியில் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சவங்க கும்பராசி அன்பர்கள் தான். இந்த வலி வேதனையை யாருமே எதிர்க்க கூட இந்த வலி வேதனைகள் இருக்கக்கூடாது. இழப்புகள் பல பல விதத்தில், மன உளைச்சல் மட்டும் இல்லை, ஒரு பக்கம் ஏமாற்றங்கள், ஒரு பக்கம் தன்னுடைய முயற்சிகளில் தோல்விகள், ஏதோ ஆரம்பித்ததும் தோல்வி அடைஞ்சா அது வேற, நைன்டி நைன் பர்சன்ட் வேறு லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்க வேண்டிய இடத்துல இப்பேற்பட்ட ட்ராப் டவுன் ஆகுதுன்னா இதை விட வேதனைக்குரிய விஷயம் வேறு என்ன இருக்குன்ற அளவுக்கு பெரும் வேதனைக்குரிய தருணங்களை கடந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்போ இப்பேற்பட்ட ஒரு குரு பார்வையில் நிற்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானது பார்வை விழக்கூடிய இடங்களும் உங்களுக்கு அற்புதமான இடத்துல விழுது. ஏன்னா ஒன்று ஃபஸ்ட்டு உங்களுடைய வெற்றிக்குரிய இடத்துல செவ்வாய் பகவானின் பார்வை விழுது. அடுத்தது உங்களுடைய நான்காம் பாவத்தில் அந்தஸ்து மரியாதை சம்மந்தப்பட்ட இடத்துல விழுது. அது நான்காம் பார்வையாக அவர் பார்வை உங்கள் ராசி மேலேயே விழுது. ஹைலைட், கேந்திரத்தில் செவ்வாய் அமர்வதே மிகச்சிறந்த யோகம் தானே. அப்பேற்பட்ட கால அமைவுகளில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கும்பராசி அன்பர்கள் தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள், தைரியசாலிகள். பட் மற்றவங்களுடைய பார்வைக்கு சாதுவாக இருப்பீங்க. ஆனால் எந்த ஒரு செயலையும் இறங்குறதுக்கு முன்னாடி நூறு தடவை யோசிப்பீங்க. இறங்கிட்டீங்கன்னா பின்வாங்க மாட்டீங்க, முடிக்காமல் தூங்க மாட்டீங்க. ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் முடியாது, இது அவ்வளோதான், சான்ஸே இல்லைன்னா கூட அந்த இடத்துல அதை முடிச்சு காட்டுவீங்க. உங்கள் கையில் சாதாரண ஒரு விஷயத்தை கொடுத்தா அது அப்படியே வேறு லெவலில் அதுக்கு ஒரு ஃபோக்கஸை கொடுத்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுப்பீங்க. அந்த லெவலுக்கு பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட், உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டையும் உங்களுடைய செயலையும் கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு ஆற்றல் கொண்டவங்க கும்பராசி அன்பர்கள். அதுலேயும் நல்ல மனசு, அது வந்து மற்றவங்களுக்காகவே உங்களுடைய கால நேரங்களை உங்கள் வேலையை விட்டுட்டு கூட அவங்க வேலையை பார்ப்பீங்க. அப்பேற்பட்டவங்க உங்களோட நலன் அடைஞ்சவங்க பலர்னு சொல்லலாம். இன்றைக்கி வரைக்கும் நிறைய விஷயங்களை மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்துட்டு உங்களுடைய உங்களுக்கு வரவேண்டிய வாய்ப்புகளை கூட நீங்கள் இழந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட அளவுக்கு கும்பராசி அன்பர்கள் குடும்பத்திற்காகவும் தன்னை சார்ந்தவங்களுக்காகவும் நிறைய வலி வேதனைகளை கடந்து இன்னைக்கு உங்கள் சுய முயற்சியில் உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் இறங்கி செயல்படக்கூடிய நேரத்தில் தான் நிறைய சோதனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. இந்த சோதனைகள் எந்த அளவுக்கு இருக்குன்னா, உங்களுக்கு வேண்டியவங்களும் உங்களை புரிஞ்சிக்காம, உங்களை சார்ந்தவங்களும் உங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி உங்கள் விரலுக்கு உங்கள் கண்ணை குத்துனா எப்படி இருக்குமோ அந்த நிலைமைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை நிற்கிறீங்க. ஆனால் இப்போவும் நீங்கள் நினைக்கிறது ஒன்றே ஒன்று தான், எப்போவுமே எந்த இடத்துலையும் உங்களுடைய தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வந்துடக்கூடாது, உங்களுடைய இமேஜ் ட்ராப் ஆகாமல் உங்களுடைய இலக்கை நோக்கி பயணம் பண்ணி ஒரு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கணும், தன் குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணணும், மற்றவர்களுக்கு எதிரில் தான் வளர்ந்து தன்னை சார்ந்தவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த நோக்கத்தோட ஹெவி ரிஸ்க் எடுத்து கடின உழைப்பாளிகளாக மாறி ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க. பட் இங்கே பிரச்சனை என்னென்னா, நீங்கள் உழைச்ச உழைப்புக்கேற்ற இங்கே ஊதியம் இல்லாத ஒரு சூழல் தான். பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைச்சிருக்கணும். பட் இமி கேப்பில் அது மிஸ் ஆகிட்டே தான் இருந்திருக்கு. ஆனால் இப்போ இந்த கிரகங்களுடைய சுழற்சிகள் உங்களுக்கு மாபெரும் மேன்மைகளை உண்டாக்க போகுது. அதனால் மாபெரும் வளர்ச்சியை நீங்கள் அடையக்கூடிய தருணமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. மொத்தத்தில் முயற்சியை பலப்படுத்தினீங்கன்னா இந்த நேரத்தில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. இந்த செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் நாற்பத்தி மூன்று நாட்கள் இருக்க போகுது. இந்த காலகட்டங்களில் உங்களது முயற்சிகள் மாபெரும் மாற்றங்கள் அளிக்கப் போகுது. குறிப்பாக தொழில் ரீதியில் கும்பராசி அன்பர்கள் மாபெரும் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய உழைப்பு, நீங்கள் பட்ட கஷ்டம், உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு இருந்த வளர்ச்சி, நிம்மதி, சந்தோஷம், உங்களோட இருந்த பார்ட்னர்ஷிப்புக்கு இருந்த வளர்ச்சி, நிம்மதி, சந்தோஷம் உங்களுக்கு இல்லாமல் இருந்தது. அது இதற்கு மேல் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்தது கும்பராசி அன்பர்கள் வேலை ரீதியில் இருந்த சில சிக்கல்களையும் உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கால் நீங்கள் பெரிய லெவலில் வளர்ச்சி அடைஞ்சிருவீங்கன்றதுனால உங்களுடைய பேர், உங்களுடைய நம்பிக்கை, நாணயத்திற்கு பங்கம் வரக்கூடிய அளவுக்கு உங்களை சூழ்ந்து இருக்கிறவங்களாலேயே நடந்த சில கோளாறுகளால் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிங்க. அந்த பாதிப்புகளுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து இந்த இடத்துல நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய காலமாக உண்டாக போகுது, உருவாக போகுது. ப்ரமோஷனுக்குரிய ஒரு வாய்ப்புகளும் சம்பள ஊதிய உயர்வுக்குரிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய தருணமாக இது இருக்கும். குறிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு நீங்கள் நின்று இத்தனை காலகட்டமாக நீங்கள் வந்து எவ்வளவோ கடினமான கஷ்டத்தில் கூட நீங்கள் மற்றவர்களுக்கு துரோகம் நினைக்காம தெய்வ சிந்தனையோடு வாழ்ந்தீங்க இல்லையா? இங்கே விதை ஒன்று செடி ஒன்று முளைக்க போகிறதில்ல. நல்லதையே எண்ணி நல்லதையே நினச்சி நல்லதையே நல்ல நோக்கத்தோடு வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய காலகட்டங்களில் மிக நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய தருணமாக இது இருக்கும். வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் இது உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய பனிரெண்டாம் பாவாதிபதி தனஸ்தானத்தில் நிற்கும் பொழுது உச்சம் பெற்ற புதன் அந்த இடத்த பார்க்குறார். அப்போது வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு சில குழப்பங்களோட அடுத்தது என்ன பொசிஷனில் நமக்கு என்ன நடக்குது, நம்ம வேலையில் ஏதாவது குழப்பங்கள் ஆயிடுமான்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு சில நல்ல நியூஸ் உங்கள் காதுக்கு வரும். அதனால் ஒரு நல்ல மேன்மைகளை நீங்கள் அடைவீங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா கும்பராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழல் சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஐந்தில் குரு இருக்கார் இல்லையா, இந்த நேரத்தை மிஸ் பண்ண வேண்டாம். இப்போ முயற்சி பண்ணுங்க, திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். திருமணம் ரொம்ப நாளாக தடை ஆகிட்டே இருக்குது, என்னன்னே தெரியல, கை கூடி வர வேண்டிய விஷயங்கள் எல்லாமே பிரேக் ஆகுது, ஏன் இப்படி இருக்குன்னு தெரியலையேன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அந்த குழப்பத்திற்கு அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஒரு நினைச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை அமையும். அதே போல் இஷ்டப்பட்ட வாழ்க்கை பிரேக் ஆகிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு அது மீண்டும் ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் நீங்கள் இந்த தருணத்தில் உங்கள் குடும்ப ரீதியில் வீடு வாங்குகிற வாய்ப்புகளும் பூமி அமைக்கக்கூடிய கால அமைவுகள் உண்டாகும். ரொம்ப நாளாக கஷ்டப்படுறோம், ரிஸ்க் எடுக்கிறோம், ஏன் ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு வீடு கட்ட முடியலேன்ற ஒரு மன உளைச்சல் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக அதற்கு ஒரு நிரந்தர தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக தான் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் திருமணத்திற்காக எடுத்த முயற்சிகள் எல்லாமே தடையாயிட்டே இருக்குது. இதற்கு ஒரு வழி பிறக்குமா, அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் அமையுமான்ற குழப்பத்தில் இருந்த அவங்களுக்கு அவங்களுடைய திருமண முயற்சிகளும் சரி, வேலைக்குண்டான முயற்சிகள் தடையானதும் சரி, கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஆனால் மெயின் இந்த ஏ ஏழரை சனி தொடங்கினதுலேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பாக குடும்ப ரீதியில் பாதிப்புகளை அதிகமாக சந்தித்தது நீங்கள் தான். ஏன்னா குடும்பத்தில் பிள்ளைகளுக்காக பார்த்து பார்த்து செய்த திருமண வாழ்க்கை மற்றவர்களுடைய வாழ் வார்த்தையை நம்பி இன்னைக்கு அதுவே பெரும் போராட்டமாகவும் பிரச்சனையாகவும் மாறி அதுவே ஒரு பெரும் பாதிப்புகளுக்கு ஆளாக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் குடும்பத்தின் மேலே அபாண்டமான பழிகளும் தேவையில்லாத வீண் விவாதங்களையும் சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உருவாகியிருந்திருக்கும். நூறு சதவீதம் அதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. கவலைகள் வேண்டாம், போல்டாக இறங்குங்க, செயல்படுங்க. நூறு சதவீதம் இந்த சிக்கல்கள் எல்லாத்தையும் சரி செய்திடுவீங்க. கொடுத்த பணமும் கை வந்து சேரும். உங்களுடைய கடன் சுமைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு இருக்கும். ரொம்ப குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம் இல்லை. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு குழப்பங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நல்லதையே நினச்சி எல்லாரும் உட்காந்து பேசலாம்னு பார்த்தா கடைசியில் பிரச்சனையில் போய் முடியுது. உங்களுடைய சொந்த பந்தம் கூட பிறந்தவங்கிட்ட நீங்கள் கொடுத்த முக்கியத்துவத்தினால அவங்க உங்களை அலட்சியப்படுத்தி உங்களை பாதிக்கப்பட வச்சு அதனால் சில பலவீனங்களை அடைஞ்சிருக்கீங்க. இந்த சூழலிலிருந்து எல்லாத்தையும் சரி செய்து மீண்டு வெளியில் வருவீங்க. ஏன்னா அவர்கள் நல்லா இருக்கணுமேன்ட்டு நீங்கள் செய்த உதவிகள் கடைசியில் உங்களுக்கு உபதிரியமாக மாறி இன்னைக்கு அதை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியலையேன்ற குழப்பத்தில் இருக்கீங்க. அந்த குழப்பத்திலிருந்து அழகாக ரிலீஃப் ஆவீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், கும்பராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும், வச்சதெல்லாம் விளங்கும், ஜெயம் உண்டாகக்கூடிய ஒரு காலம். ஏழரை சனி போகக்கூடிய காலகட்டங்களில் கடைசி நேரத்தில் பெரிய லெவல் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமைய போகுது. கவலைகள் வேண்டாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக சந்திக்கிற நேரமாக இது இருக்கும். அதே போல் கும்பராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் கொண்டு பலன்கள் மாறுபடும். இந்த பரல்கள் மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழுல வந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியமாக மாறிடுச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவாக வேலை செய்யும். ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ஆகச் சிறந்ததாக இருக்கணும். அப்படி ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளையும் எடுங்க, அது நல்லாயிருக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.